இது Vaara Valam செய்திகள். காத்தான்குடி கடலில் 2000 கிலோ கீரி மீன்கள் பிடிப்பு, மீனவர்கள் மட்டற்ற மகிழ்ச்சி.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள்.
இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி கடற்பிரதேசத்தில் இன்று அதிகாலை சுமார் 2000 கிலோ கீரி மீன்கள் பிடிபட்டதாக மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இன்று காலை மீன்பிடிக்கச் சென்ற கடற்தொழிலாளர்களின் வலையிலேயே இத்தொகை மீன்கள் சிக்கியதாக மீனவர்கள் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். குறித்த வலையில் 2000 கிலோவுக்கும் மேற்பட்ட கீரி மீன்கள் பிடிக்கப்பட்டுள்ளமை இதுவே முதற் தடவையாகும் என மீனவர்கள் மேலும் தெரிவிக்கின்றனர். ஒரு கிலோ கீரி மீன் சந்தையில் 1200 ரூபாய் வரை விற்பனையாகின்ற போதிலும் இன்று காலை அதிகளவிலான கீரி மீன்கள் பிடிபட்டதால் ஒரு கிலோ 500 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதிகளவிலான மீன்கள் பிடிக்கப்பட்டதால் மீனவர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதுடன் வாடிக்கையாளர்களும் குறைந்த விலையில் மீனை பெறுவதையிட்டு மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Vaara Valam, வலம் வரும் உலகம்.
Vaara Valam YouTube சேனலோடு இணைந்திருக்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள். லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எமது சேனலின் வெற்றிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி.